வங்காள விரிகுடாவில் ஒரே நேரத்தில் ஏற்பட்ட இரண்டு புயல்கள் தொடர்பில் தற்போது தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பாகவும் அறிவிப்பொன்று வெளியாகியிருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் பேரிடர்கள் தொடர்பில் பொய்யான தகவல்களை பரப்பியவர்களுக்கு எதிராக ஜனாதிபதி கடுமையான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இவ்வாறு இன்று இலங்கையில் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு. பேரிடர் தொடர்பில் பொய்யான தகவல்களை பரப்பியவர்களுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவு. மினிபேம் நெலும்கம பகுதியில் ஒரே நேரத்தில் மீட்கப்பட்டுள்ள இருபத்தி இரண்டு பேரின் சடலங்கள். வங்காள விரிகுடாவில் ஒரே நேரத்தில் உருவான இரண்டு புயல்கள். பாடசாலைகள் மீள ஆரம்பமாகும் திகதி தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நாட்டை மீட்டெடுக்க களத்தில் குதித்த மீட்புக் குழுவினர். பேரிடர் காலப்பகுதிகளில் பொய்யான தகவல்களை பரப்பியவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கொத்மலை நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டில் வெடிப்பு ஏற்பட்டிருப்பதாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரவியிருந்தன. இவ்வாறு சமூக ஊடகங்களில் தவறான செய்திகளை பரப்பியவர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து அவர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கையை எடுக்குமாறு துறைசார் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மாகாண ஆளுநர்களுடன் இடம்பெற்ற ஜூம் கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இவ்வாறு உத்தரவு பிறப்பித்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறு பேரிடர்கள் தொடர்பில் பொய்யான தகவல்கள் சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டதன் அடிப்படையில் மக்கள் அச்சமடைந்து அந்த இடத்திலிருந்து தப்பிச் செல்வதற்காக முயன்ற போது அங்கு மரணங்கள் ஏற்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறான பேரிடர் காலப்பகுதிகளில் தகவல்களை வெளியிடுபவர்கள் அதனை சரியாக புரிந்து கொண்டு மக்களுடைய மனநிலையும் அறிந்து கொண்டு அதற்கேற்ப சரியான தகவல்களை வழங்க வேண்டும் என்று ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கொத்மலை அணைக்கட்டு தொடர்பில் சமூக ஊடகங்களில் பரவிய தகவல்களை கேட்டு அச்சமடைந்த மக்களின் மனநிலையானது தற்போதும் அவ்வாறே இருப்பதாக அப்பிரதேச மக்கள் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவை திறப்பதற்கான வளமையான ஒலியை எழுப்பியதை அடிப்படையாக கொண்டே இந்த பொய்யான தகவல் பரப்பப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த அடிப்படையில் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டு உடைந்திருப்பதாக பரவப்பட்ட தகவல் யாரால் பரப்பப்பட்டது என்பது தொடர்பாக விசாரணைகளை நடத்துமாறு மத்திய மாகாண போலீஸ் தலைமை அதிகாரிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக மத்திய மாகாண ஆளுநர் தற்போது தெரிவித்திருக்கிறார்.
மினிப்பே நெலும்கம பகுதியில் இருந்து ஒரே நேரத்தில் இருபத்தி இரண்டு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் மண் சரிவு ஏற்பட்டு அந்த மண் சரிவில் சிக்குண்டவர்களை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. மினிப்பே நெலும்கம பகுதியில் பதினாறு வீடுகள் இருந்ததாகவும் அதில் பன்னிரண்டு வீடுகள் மண் சரிவில் சிக்கியதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறு மண் சரிவில் சிக்கிய அந்த பன்னிரண்டு வீடுகளில் இருந்த முப்பது பேர் காணாமல் போயிருந்ததாக முன்னதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. இதன் அடிப்படையில் தற்போது அந்த முப்பது பேரில் இருபத்தி இரண்டு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் நிலவிய அசாதாரண காலநிலை காரணமாக மண் சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் உடனடியாக மீட்பு பணிகள் மேற்கொள்ள முடியாத நிலையும் காணப்பட்டது. இதன் அடிப்படையில் குறித்த பகுதியில் கடந்த இருபத்தி ஏழாம் திகதி மண் சரிவு ஏற்பட்டிருந்ததாகவும் இந்த மண் சரிவில் காணாமல் போனவர்களே தற்போது சடலங்களாக மீட்கப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இன்றைய தினம் உடுத்தும்பர கங்குட பகுதியில் இருந்தும் பதினைந்து சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு சடலங்களாக மீட்கப்பட்டவர்களும் மண் சரிவில் சிக்கியே உயிரிழந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் சடலங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வங்காள விரிகுடாவில் ஒரே நேரத்தில் இரண்டு சூறாவளிகள் உருவாவதற்கு புவி வெப்பமடைதலே முக்கியமான காரணம் என்று நிபுணர்கள் தற்போது தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். உலகிலேயே வேகமாக வெப்பமடையும் வெப்பமண்டல கடலாக இந்திய பெருங்கடல் காணப்படுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன் அடிப்படையில் டிட்வா புயல் இலங்கையை தாக்கிய அதே நேரத்தில் சென்யார் என்ற சூறாவளியானது இந்தோனேசியா, தாய்லாந்து மற்றும் மலேசியா போன்ற நாடுகளை கடுமையாக தாக்கியிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கடல் நீர் வெப்பமடைவதால் இவ்வாறு சூறாவளிகள் ஏற்படுவதாக இந்திய பேராசிரியர் பஞ்ச் பிரகாஷ் தெரிவித்திருக்கிறார். டிட்வா புயலின் தாக்கம் காரணமாக மொனராகலை மாவட்டம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில் நேற்றைய தினம் மொனராகலை மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு தசம் ஆறு பாகை செல்சியஸாக அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகியிருந்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் வங்காள விரிகுடா பகுதியில் ஒரே நேரத்தில் இரண்டு புயல்கள் உருவாவதற்கு இவ்வாறு புவி வெப்பமடைதல் முக்கியமான காரணமாக அமைவதாக தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இன்றைய தினம் வங்காள விரிகுடா பகுதியில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. இந்த நிலநடுக்கமானது இன்று காலை ஏழு இருபத்தாறு மணி அளவில் நான்கு தசம் ரெண்டு ரிக்டர் அளவில் பதிவாகியிருந்தது. இதன்போது அந்த கடல் பிரதேசங்களில் எந்த சேதமும் ஏற்படவில்லை என்று தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இந்த நிலநடுக்கம் காரணமாக எதிர்காலத்தில் சுனாமி ஏற்படலாம் என்ற அச்சம் மக்கள் மத்தியில் நிலவுவதால் இது தொடர்பாக தொடர்ச்சியாக கண்காணிப்பதாக தேசிய ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் சுனாமி ஏற்படும் என்ற அச்சம் மக்கள் மத்தியில் நிலவுவதால் இது தொடர்பாக தொடர்ச்சியாக கண்காணிப்பதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் மீதமுள்ள பாடங்களை இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி முதல் வாரத்தில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அனர்த்தத்தால் பாதிக்கப்படாத பல்கலைக்கழகங்கள், தேசிய கல்வி பீடங்கள் மற்றும் தொழிற்கல்வி நிறுவனங்களை எதிர்வரும் எட்டாம் திகதி மீள ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக உயர்தர பரீட்சைகள் உட்பட அனைத்து பரீட்சைகளும் காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டிருந்தன. தற்போது நாட்டின் நிலைமை வழமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் பரீட்சைகளை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இதே நேரம் பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பதற்கான திகதியை திருத்துவது தொடர்பில் எந்த இறுதி முடிவும் எடுக்கவில்லை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் பாதிக்கப்படாத, அதாவது அனர்த்தத்தால் பாதிக்கப்படாத மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பாடசாலைகளை முன்பு அறிவித்ததை போன்று டிசம்பர் மாதம் பதினாறாம் திகதி மீள ஆரம்பிப்பதற்கு எதிர்பார்த்திருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் தொடர்ச்சியாக ஏற்பட்டு வந்த சீரற்ற காலநிலை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் மண்சரிவு, வெள்ளப்பெருக்கு போன்ற அபாயங்கள் ஏற்பட்டிருந்தது. இதில் பெருமளவில் பதுளை மற்றும் கண்டி மாவட்டம் பாதிக்கப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் பதுளை மாவட்டத்தை மீள்கட்டி எழுப்புவதற்காக மாத்தறை மாவட்டத்திலிருந்து ஒரு குழு ஒன்று பதுளை மாவட்டத்திற்கு சென்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதன் அடிப்படையில் எண்ணூற்றி இருபத்தி ஆறு பேரை கொண்ட ஒரு மக்கள் குழு பதுளை மாவட்டத்தை மீள்கட்டி எழுப்பும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறு மாத்தறையிலிருந்து பதுளைக்கு சென்ற அந்த மக்கள் குழுவானது மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தேவையான இயந்திரங்களையும் தங்களுடன் எடுத்து சென்றதாக தெரிய வந்திருக்கிறது. இதே நேரம் சிவனொளி பாதமலையை மீள்கட்டி எழுப்புவதற்கான நடவடிக்கைகளில் ஏற்கனவே அரசு ஊழியர்கள் ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறு நாடளாவிய ரீதியில் பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளிலும் மீட்பு குழுவினர் தங்களுடைய மீட்பு பணிகளை ஆரம்பித்திருக்கின்றனர். வெளிநாட்டவர்கள் உட்பட பொதுமக்கள் உட்பட அனைவருமே அதிகாரிகளுடன் இணைந்து இந்த மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக இதுவரையில் நானூற்றி பத்து பேர் உயிரிழந்திருப்பதாகவும் முன்னூற்றி முப்பத்தி ஆறு பேர் காணாமல் போயிருப்பதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்திருக்கிறது. பேரிடர் மேலாண்மை மையத்தின் அறிக்கையின் அடிப்படையில் இதுவரையில் பதுளை மாவட்டத்தில் எண்பத்தி மூணு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் இருபத்தி எட்டு பேர் காணாமல் போயிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது.